எந்த அரசு அதிகாரி தயங்குறதுக்கு காரணம் என்ன? இது போன்ற கேள்விகள் தொடர்ச்சியாக உங்க மத்தியில வைக்கிறோமே. அப்ப அரசு இந்த போராட்டத்திற்கு தூண்டுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி தருதா? இதுவரை அந்த ராஜகுலத்தோரும் சாதி சான்றிதழ் வழங்குவதற்கு ஏன் இந்த அரசு தயங்குது என்பது எங்களுடைய கோரிக்கையாக இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்வைக்கிறோம். இல்ல, இந்த பெயர் மாற்றத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த பெயர் மாற்றம் கொடுப்பதனால் இந்த சமுதாயம் ஓங்கி வளர்ந்துடும் பயமா? விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மறுக்கப்பட இருக்கக்கூடிய இந்த தொழிலாளர் சமுதாயத்திற்கு இந்த ராஜகுலத்தோர் சமுதாயம் மட்டுமல்ல, குலாளர் சமுதாயமா இருக்கட்டும், மருத்துவ சமுதாயமா இருக்கட்டும், இது போன்ற பல்வேறு தொழில் சார்ந்த சமுதாயங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாமல் கல்வி வேலைவாய்ப்பு முன்னேற முடியாமல் இருக்கிறார் என்றால் இது அரசு எந்த அளவுக்கு மெத்தன போக்கை காட்டுகிறது? இல்லையே எங்களுடைய வாக்கு வங்கி மட்டும் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுதா? தொடர்ச்சியாக அரசு அலுவலகங்களில் எத்தனையோ மனுக்கள் தொடர்ந்து கொடுத்து வருகிறோமே, எதையாவது ஒரு நடவடிக்கை உண்டா? அதே போல அது மாவட்ட ஆட்சி அலுவலகமாக இருந்தாலும் சரி, அல்லது இங்க இருக்கக்கூடிய காவல்துறையா இருக்கட்டும், இல்லை இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகமாக இருக்கட்டும், நாங்கள் கொடுக்கக்கூடிய மனுக்கள் அத்தனையுமே குப்பை தொட்டிக்கு போவதற்கான காரணம் என்ன? அப்ப எங்களுடைய போராட்டத்திற்கு முடிவு இதுதானா, இல்லை இதுதான் எங்களுடைய ஆரம்பிக்க வேண்டிய விஷயமா? தொடர்ச்சியாக எத்தனை போராட்டங்கள் இது போன்ற அரசு அலுவலகங்கள்ல ஏன் இந்த நடவடிக்கை மறுப்பதற்கான காரணம் என்ன என்பதை அரசு எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். தொழிலாளர் வாரியத்துல தொழில் செய்யக்கூடிய சமுதாயங்களுக்கெல்லாம் உபகரணங்கள் தரேன், அவர்களுக்கான அடிப்படை வசதிகள் தரேன்னு சொல்லி தொழிலாளர் ஆணையத்துல பல உதவிகள்லாம் அந்த ஸ்கீம் வந்து செய்ய செய்யறீங்க. ஆனா அந்த ஸ்கீம் எல்லாம் மக்கள் மத்தியில போய் செல்கிறதா? மக்களை சந்திக்கிறீர்களா? அல்லது நாலு பேர்கிட்ட மனு வாங்கிட்டு மொத்த இலவசத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்துக்கிட்டு உங்களுக்குள்ள ஏதாவது பாரபட்சம் உள்ள நடந்துகிட்டு இருக்குதா? அப்ப இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துடைய மக்கள் மட்டும் இழிவு நிலையான பேரை சுமப்பதற்கு மட்டும் இந்த மக்கள் தேவைப்படுகிறார்கள். உங்களுக்கு அடிமையாக இருக்கணும், உங்களுக்கு குடி ஊழியம் செய்யணும். ஆனா இந்த மக்களுக்கான அடிப்படை விஷயங்களை செய்து தருவதற்கு எந்த அரசு அதிகாரியும் தயங்குறதுக்கு காரணம் என்ன? இது போன்ற கேள்விகள் தொடர்ச்சியாக உங்க மத்தியில வைக்கிறோமே. அப்ப அரசு இந்த போராட்டத்திற்கு தூண்டுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி தருதா? இல்ல இந்த போல விளிம்பு விளிம்பு நிலையில் உள்ள சமுதாயங்கள்லாம் எந்த ஒரு கோரிக்கையும் எடுத்துக்கிட்டு அரசுக்கு வரக்கூடாதா? இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி நம்ம அரசுகிட்ட ஒரு அனுமதி கேட்க காவல்துறை அணுகுனா காவல்துறை முதற்கொண்டு இந்த சமுதாயத்துடைய மக்கள் எண்ணிக்கை குறைவாக பேசுவதற்கு காரணம் என்ன?